சார், ஆறு மணி நேரம் மீட்டிங் நடத்துனீங்க இல்லையா? இதுல உங்க தோல்விக்கான காரணம் நீங்க என்ன ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க சார்?
வெற்றிக்கான காரணத்தை நிறைய பார்த்தோங்கண்ணா. தொண்ணூத்தி ஆறுல இருந்து எலெக்ஷனை ட்ராக் பண்ணீங்கன்னா முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி டபுள் டிஜிட் ஓட் ஷேர்ல இருக்கும். Double digit vote share. அண்ணே, ஒரு புலி ஆகணும்னா ஃபர்ஸ்ட் புலி குட்டி போடணும். அந்த குட்டி பால் குடிச்சு அந்த குட்டி கொஞ்சம் பெருசாகணும். அந்த குட்டி ஓட கத்துக்கணும். அப்புறம் அந்த குட்டி புலியாகி சாப்பிட போகணும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி புலி ஆகணும்னு எங்களுக்கு ஆசை. ஆனா இன்னைக்கு தான் குட்டியிலிருந்து வளர்ந்துகிட்டு இருக்கோம். குட்டியிலிருந்து வளர்ந்து ஒரு மீடியம் புலி ஆயிருக்கிறோம். அது இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுமையான புலி ஆகும். எழுபத்தி எட்டு இடத்துல இரண்டாவது இடத்துல வந்திருக்கோம். எழுபத்தி எட்டு சட்டமன்றத்துல நல்ல வாக்கு வாங்கியிருக்கோம். வரலாறு காணாத வாக்கு வாங்கியிருக்கோம். இப்ப தோல்வி அப்படின்னு நண்பர் நீங்க கேட்கக்கூடிய கேள்வியில ஒருவேளை எம்பிஏ அனுப்பல அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி இன்னைக்கு அதிமுகவுடைய ஓட் ஷேர் திருநெல்வேலியில பதிமூன்று சதவீதம். கோயம்புத்தூர் அதிமுகவுடைய ஓட் ஷேர் பதினேழு சதவீதம். வெள்ளூர் டெபாசிட் இல்ல. சோ எதெல்லாம் முக்கியமான தொகுதிகளோ அங்க எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு சதவீதம் பதினெட்டு சதவீதத்தை வர குறைவு. டெபாசிட்டை ஜஸ்ட் வாங்கியிருக்காங்க, அங்க இருக்கிறாங்க, அதே தெரிஞ்சிடும். சோ எந்த அளவுக்கு இன்னைக்கு முக்கியமான சில தொகுதிகள்ல சில கட்சிகள் அன்கோ போட்டிருக்காங்க. தொடர்ந்து நான் சொல்றேன், இந்த குற்றச்சாட்டு இன்னைக்கு நான் வைக்கலீங்க, நான் மூணு மாசமா சொல்றது. எங்களுடைய சேலஞ்ச் அதையும் தாண்டி நாங்க ஜெயிக்கணும். இல்ல நாலு லட்சம் ஓட்டு வாங்கினா போதும், அவங்க ரெண்டரை லட்சம் வாங்குவாங்க, இவங்க மூணு லட்சம் வாங்குவாங்க இருந்ததெல்லாம் மாறி ஒரு நல்ல தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால் ஐந்து லட்சம் ஓட்டு வேண்டும் என்ற இந்த தேர்தல் எங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கு. இல்ல அதிமுக இருபது பர்சன்ட் எடுப்பாங்க, திமுக இருப்பாங்க, நீங்க ஜெயிங்க அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடம். வலிமையான தொகுதிகள்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க போகுதுன்னா அங்கே மூன்றாவது கட்சி முதல் கட்சிக்கு விட்டு கொடுக்கும் என்பது இந்த தேர்தலில் வெட்ட வெளிச்சமாயிருக்கு. நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணலீங்கன்னா அது எங்க பிரச்சனை. நாங்க நாலரை லட்சம் ஓட்டை எப்படி அஞ்சரை லட்சம் ஓட்டுன்னு மாத்தணும், அது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல் பாடம். இரண்டாவது, முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு இடத்துல நிக்குது. ஏழு இடத்துல நின்றுருக்கோம், அஞ்சு இடத்துல நின்றுருக்கோம், ஆறு இடத்துல நின்றுருக்கோம். முதன் முதலா இருபத்தி மூன்று இடத்துல இருபத்தி மூணு டு ஆறு அசம்பிளி போட்டீங்கன்னா நூத்தி முப்பத்தி எட்டு அசம்பிளி தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி symbol, மிச்ச இடத்துல கூட்டணி கட்சி. கட்சிக்கு புதுசு, இவ்வளவு இடத்துல நின்றுருக்கும். எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்றது? இப்ப திமுக அதிமுக பாத்தீங்கன்னா எலெக்ஷனை மேனேஜ் பண்றதுக்கு ஒரு இடத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்காங்க. எங்கிட்ட ஆயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. எலெக்ஷனை மேனேஜ் பண்ற ரெண்டாயிரம் பேர்த்து எப்படி உருவாக்குறது, இரண்டாவது பாடம். மூன்றாவது, இன்னும் நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையா வேலை செய்யணும், மக்கள்கிட்ட போகணும். அதனால் நாங்க இன்னைக்கு நன்றி அறிவிப்பு கூட்டத்தை ஆரம்பிக்க போறோங்கண்ணா. இந்த இரண்டு மூன்று நாட்கள்ல நான் உட்பட எல்லோருமே எங்க தொகுதிக்கு போய் மக்கள்கிட்ட நன்றி சொல்ல போறோம். எல்லா இடத்துக்கும் போறோம். நாங்கள் நன்றி ரெண்டு பேர்த்திட்ட சொல்ல போறோம். ஓட்டு போட்டவங்களுக்கு நன்றி, ஓட்டு போடாதவங்களுக்கு சொல்ல போறோம், நாங்கள் இன்னும் கடுமையா உழைக்கிறோம், அடுத்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்க ஓட்டு போடாத ஏத்துக்கிறோம், எங்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்கு, மேபி எங்களுக்கு நீங்க வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம், அதெல்லாம் நாங்க ஆமோதிக்கிறோம், ஏத்துக்கிறோம். அதை ஏத்துக்கிட்டு உங்ககிட்டயும் நாங்க வேண்டுறோம், உங்களுடைய அன்பை பெறுவதற்கு இன்னும் கடுமையா உழைப்போம், அடுத்த முறை நீங்களும் ஓட்டு போடுங்க. சோ நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாங்க ஏற்பாடு பண்ணிருக்கோம், எல்லா பக்கம் போவோம். இதான் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடங்கண்ணா.